ஹலோ நண்பர்களே, welcome to ஓவியச்சந்தை வீடியோ. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் சுவாமிநாதன் வந்து இன்ஃபர்மேஷன் மினிஸ்டர் தமிழ்நாடு அவரை ஓப்பன் பண்ணி வச்சார். அவர் சுமார் ஒரு 11 மணிக்கு ஓப்பன் பண்ணி வச்சார். 5ஆந்தேதி ஆகஸ்ட் மாதம் 2024இல். இந்த ஓவியச்சந்தையில் நிறையா அழகான ஓவியங்கள்லாம் இடம்பெற்றிருந்தது. இங்கே பார்க்கலாம், அழகான portrait ஓவியம், கேன்வாஸ் ஆக்ரிலிக் ஓவியம் எல்லாம் இடம்பெற்று இருந்தது. அது தவிர நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க இயற்கை சம்பந்தமான ஓவியங்களும் நிறைய பேர் வந்து படைத்திருந்தார்கள். அழகான ஓவியங்களாக இருந்தது. ஒரு ஒரு ஓவியத்துக்கும் ஒரு ஒரு டிஃப்ரென்ஸ் இருந்தது. ஒருத்தர் வரைகிறதுக்கும் இன்னொருத்தர் வரைகிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருந்தது. அதை நீங்கள் பார்க்கலாம். இந்த ஓவிய கண்காட்சியில் என்ன சிறப்புனாக்க, சுமார் 100 ஸ்டால்கள் இருந்தன. இந்த 100 ஸ்டால்கள்லேயும் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் அவாவாளோட கலைப்படைப்புகளை அவங்க அழகாக படைச்சிருந்ததை ஒரு ஒரு ஹாலில் வந்து டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. ஸோ நல்லா இருந்த ஓவியங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா pencil ஷேட் ஓவியங்கள், அக்ரலிக் ஓவியங்கள் எல்லாமே அழகாக இருந்தது. எல்லா ஓவியங்கள்லேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நுணுக்கங்கள் நிறையா இருந்தது. நீங்கள் பார்க்கலாம், இந்த ஓவியங்க கண்காட்சியில் முக்கியமாக நிறைய பேர் வந்து ஒரு சுமார் சில பேர் ஒரு 50-100 கிட்ட எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸ்டாலே கொள்ளலை. ஸோ அது மாதிரியான ஓவியங்கள்லாம் எடுத்துகிட்டு வந்து டிஸ்பிளே பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவங்களோட கலைகள் சம்பந்தமான ஒரு அழகான படைப்புகளையும் நீங்கள் பார்க்கலாம். இந்த ஓவியங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் லேண்ட்ஸ்கேப் பேஸ்டு ஓவியங்கள். யானைகள் வரைஞ்சிருக்காங்க, அழகான செடி, இயற்கை சூழ்நிலம் நிறையான ஓவியங்கள்லாம் வரைஞ்சிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு கண்காட்சியிலையும் பார்த்தீங்கன்னா புதுமையாக இருக்கும். இந்த கண்காட்சியில் என்ன புதுமைனாக்க 100 ஸ்டாலும் பக்கத்து பக்கத்தில் அழகாக அமைச்சிருந்தாங்க. ஒவ்வொரு கண்காட்சியிலையும் ஒவ்வொரு டிஃப்ரென்ஸ் இருக்கும். அந்த டிஃப்ரென்ஸில் பார்த்தீங்கன்னாக்க இந்த கண்காட்சியில் நிறையா தமிழ்நாடுலேருந்து நிறைய பேர் ஓவியர்கள் எல்லாருமே வந்து கலந்து கொண்டு இருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா அழகாக முருகர் வரைஞ்சிருக்கார் பாருங்கள் கேன்வாஸ் போர்டில். நிறைய விதமான ஓவியங்கள் நிறையா வரைஞ்சிருக்காங்க. அவங்க அவங்களோட எண்ணங்களுக்கு ஏற்ற ஓவியங்களை வரைஞ்சி நிறையா டிஸ்பிளேக்கு வச்சுருந்தாங்க. இந்த ஓவிய ஸ்டாலை பார்த்தீங்கன்னா நிறையா ஃப்ளவர் பேஸ்டு ஓவியங்களாக இருக்குது.
தத்ரூபமாக இல்லாமல் ஒரு இயற்கை சூழ்நிலையாக இருக்கிற ஓவியங்களாகவும் இருக்குது, ஆர்டிஃபிஷியலாகவும் இருக்குது. இந்த ஓவிய ஸ்டாலில் பார்த்தீங்கன்னா இயற்கையாக வரைஞ்சிருக்காங்க, நேச்சுரலாக ஒரு கேர்ள் உட்காந்துருக்கிற மாதிரி. அப்புறம் சின்ன சின்ன ஓவியங்களும் நிறையா வரைஞ்சிருக்காங்க. அவங்கவுங்களோட கலை திறனை நீங்கள் பார்க்கலாம். அவங்கவுங்களுக்கு ஏற்றால் போல் அழகாக வந்து வரைஞ்சிருக்காங்க. இந்த பர்டிகுலர் ஓவிய ஸ்டாலை பார்த்தீங்கன்னாக்க நிறைய ஓவியங்கள் வந்து ஃப்ரேம் போட்டு வச்சுருக்காங்க. அந்த ஃப்ரேம் போட்ட ஓவியங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா புதுமையாக இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இந்த பொண்ணு வந்து திருக்குறளை வந்து அழகாக 1330 திருக்குறளையும் வரைஞ்சி அதுக்குள்ளே எழுதியிருக்காங்க. கருணாநிதியோட ஓவியத்தை வரைஞ்சிருக்காங்க, திருவள்ளுவரோட ஓவியம் வரைஞ்சிருக்காங்க. இது ஒரு ஓவியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரமித்து போவீர்கள். அந்த அளவுக்கு ரொம்ப ரசனையாக இருந்தது. ஒவ்வொரு ஸ்டால்லையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான pencil sketch, acrylic, oil pastel, oil in canvas அது மாதிரியான ஓவியங்கள்லாம் நிறைய நிறைந்திருந்தன. ஸோ இந்த ஓவிய கண்காட்சி வந்து முதல் முதலையாக தமிழ்நாடு அரசு வந்து சென்னையில் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. நானும் ஒரு ஓவியன். நானும் வந்து என் ஸ்டால் நம்பர் 25ல் வந்து என்னோடய ஓவியங்கள்லாம் நான் டிஸ்பிளே பண்ணியிருந்தேன். இந்த ஓவியங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான குட்டி குட்டியாக A3 A4 சைஸில் வரைஞ்சிருக்காங்க. ப்ளஸ் 3x2 சைஸில் வரைஞ்சிருக்காங்க. அவங்கவுங்க அவங்களோட கலைத்திறமையை வந்து நல்லா புதுமையாக பார்த்து பண்ணியிருக்காங்க. இந்த ஓவிய கண்காட்சியில் என்ன ஒரு இது பார்த்தீங்கன்னாக்கா அக்ரிலிக் கலரில் நிறைய பேர் வரைஞ்சிருக்காங்க. ஆயில் பேஸ்டெல்லாம் தாண்டி அக்ரிலிக்கல், watercolor அதெல்லாம் நிறைய வரைஞ்சிருக்காங்க. இந்த ஓவிய கண்காட்சியை வந்து மீண்டும் தமிழ்நாடு அரசு நெக்ஸ்ட்டு இயர் கண்டக்ட் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த லேடி வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட புதுமையான ஓவியங்கள்லாம் இங்கே எக்ஸிபிட் பண்ணியிருக்காங்க.
Water colour.
எல்லா ஓவியங்களுக்கும் ஒவ்வொரு விதமான உயிர் நாடி வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட புதுத்தன்மையான விஷயங்களை வந்து Exhibit பண்ணியிருக்காங்க.
Pencils. Okay, colour crayons.
நல்லா வரைஞ்சிருக்காங்க இவங்களும். அவங்களோட ஸ்டைல் ஆஃப் ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
Nice.
இந்த லேடி வந்து இவங்க சொல்லியும் தராங்க, நிறைய பேருக்கு இந்த drawing சொல்லியும் தராங்க.
Yeah, I have also got a stall.
அவங்கக்கிட்டேருந்து அந்த கார்ட்ஸ்லாம் வாங்கிட்டு நெக்ஸ்ட்டு இன்னொரு ஸ்டாலுக்கு போனேன். அந்த ஸ்டால் போனீங்க பார்த்தீங்கன்னா மரத்துலேயே எல்லாம் பண்ணியிருக்காங்க, டீ கூட்லேயே. டீ கூட்டில் பண்ணியிருந்தாலும் அதோட காஸ்ட்டு ஒன்றும் ரொம்ப ஜாஸ்தி இல்லை.
இதில் என்ன வுட்டு சார் இது ஆக்சுவலி? Teak wood.
500 ரூவா 1000 ரூவா அது மதிப்பிலான சிற்பங்கள்லாம் வுட்டில் பண்ணி வச்சுருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இது இயற்கை சூழ்நிலைக்கேற்ப ஓவியங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெய்வீகமான ஒரு ஓவியங்கள் அழகாக பண்ணியிருக்காங்க. ஃப்ரேம்கள்லாம் போட்டு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா டெப்த்னஸ் பார்க்கலாம். இந்த நிறையா ஓவியங்களில் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. ஒவ்வொரு சிறப்பையும் வந்து அழகாக புதுமையாக பண்ணியிருக்காங்க. அதுதான் வெரி இம்பார்ட்டண்ட். இது மாதிரியான ஓவிய ஸ்டாலில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து தமிழக அரசு எல்லாரையும் கௌரவிச்சிருக்கு. அதுக்கு கண்டிப்பாக நான் நன்றி சொல்லியிருக்கணும், நன்றி சொல்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இது இந்த கையிலே வந்து அவர் செதுக்கியிருக்கார் பாருங்கள். செம்பில் காப்பர் பிளேட்டில் அழகாக உருவக பொம்மையெல்லாம் அழகாக செதுக்கியிருக்கார். அது செதுக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க முருகர் எல்லா விதமான கையிலே செதுக்கியிருக்கார். அவர் பேர் கோபால் பேர். இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து எல்லா விதமான ஓவியங்களையும் தத்ரூபமாக அவரோட பாணியில் பண்ணியிருக்கார். நல்லா இருக்கார். இந்த ஓவியங்களில் பார்த்தீங்கன்னாக்க புத்தா ஒரு பர்சன் வந்து மழையில் நனையிற மாதிரி அது மாதிரியான ஓவியங்கள் நிறைய பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டையும் இங்கே வந்து அவங்களோட எண்ணங்களுக்கு ஏற்றவாறு அழகாக பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு ஓவியத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. அந்த சிறப்பு வந்து நீங்கள் இந்த ஓவிய கண்காட்சியில் பார்க்கலாம். முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பேர்ட்ஸ் பேஸ்டு ஓவியங்கள்லாம் நிறையா இருக்குது. புத்தா பேஸ்டு ஓவியங்களும் நிறையா இருக்குது. ஒவ்வொரு ஓவியத்துக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களோட எஃபோர்ட் நல்லா போட்டிருக்கிறது நல்லா தெரியுது. இங்கே பாருங்கள், பிள்ளையார் அழகாக வரைஞ்சிருக்காங்க. அழகாக ரொம்ப அழகாக இருக்குது அந்த பிள்ளையார்லாம். இந்த பிள்ளையார்லாம் வரைஞ்சி அழகாக தத்ரூபமாக இருக்குது பாருங்கள். அதாவது ஒரு மணல் ஒரு கல் சிற்பத்தில் செதுக்கின மாதிரி அந்த drawing வரைஞ்சிருக்காருங்க. இந்த ஓவியர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ராஜா கத்தியை வச்சுட்டு உட்காந்துருக்கிற மாதிரியும் கிருஷ்ணர் வரைஞ்சிருக்காரு. அப்புறம் டூ சைட்ஸ் திரும்பி பார்க்கலாம், அது மாதிரியான ஓவியம்லாம் வரைஞ்சிருக்காரு. இயேசு வரைஞ்சிருக்கார், ரோபோ பிள்ளையார் வரைஞ்சிருக்கார். இது மாதிரி ஓவியங்கள்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த ராஜா ஓவியம் வந்து ஒன் ஆஃப் the important ஓவியம் வந்து நல்லா அழகாக வரைஞ்சிருக்கார். ஸோ அவரோட கலைத்திறமையை கண்டிப்பாக பாராட்டி ஆகணும். அதில் பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமாக இங்கே இவர் வந்து ஃப்ளவர் பேஸ்டு ஓவியங்களை நிறைய வரைஞ்சிருக்கார். ரொம்ப நல்ல தத்ரூபமாக வரைஞ்சிருக்கார். அவர் அவரோட பாணியில் நல்லா சிறப்பாக பண்ணியிருக்கார். இங்கே பார்த்தீங்கன்னா அழகான பேர்டு ஓவியம், அதே மாதிரி சங்கராச்சாரியார், அதே மாதிரி ஹார்ஸ் ஓவியம் அதில் அழகாக பண்ணியிருக்கார். அதுக்கு சார்கோலில் பண்ணியிருக்காங்க. சில பேர் பிளாக் அண்ட் ஒயிட் கேன்வாஸில் பண்ணியிருக்காங்க. எல்லா ஓவியத்துக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்பு இருக்குது. இந்த மாதிரி ஓவிய கண்காட்சிக்கு வந்து ஒரு நாளைக்கு சுமார் ஒரு 500லேருந்து 800 பேர் முதல் நாள் வந்ததாக தெரியப்படுகிறது. இரண்டாவது நாள் சுமார் ஒரு 800லேருந்து 900 பேர் வந்திருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எவ்ரி 5 மினிட்ஸ் வந்து ஒரு குரூப் ஆஃப் ஃபேமிலி வந்து என்னை பாஸ் பண்ணி போயிருந்தாங்க. இந்த ஓவியத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அழகாக இயற்கை நிறைந்த சூழ்நிலையை அழகாக வரைஞ்சிருக்காங்க. ஒவ்வொரு ஓவியத்துக்கும் பார்த்தீங்கன்னா பிளாக் ஃப்ரேம், சில பேர் ஒயிட் ஃப்ரேம், அது மாதிரி ஃப்ரேம்கள்லாம் போட்டு பண்ணியிருக்காங்க.
சார் அப்படி இல்லை சார். சார் நான் கேட்டதுக்கான இன்டென்ஷன் என்னன்னா, அந்த 65 பேர் சொன்னோன்னே அந்த 65 பேர்ல நான் இருக்கேனா அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம்.
எல்லா ஓவியர்களும் நான் பாராட்டுகிறேன். மனமார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள். இந்த ஓவியரை பார்த்தீங்கன்னா
இல்லை சார், குரூப்ல சரி சார்.
ஓவியம்னு ஒரு ஸ்டுடியோ வச்சுருக்கார். ஓவியம் ஸ்டுடியோவில் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான ஓவியங்களையும் அழகாக சிறப்பாக காமிச்சிருக்கார். இந்த ஓவியம் வந்து என்னோடய நண்பரோட ஓவியம். நல்லா அழகாக டிஸ்பிளே பண்ணியிருக்கார். நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே அழகாக சிறப்பாக பண்ணியிருக்கார் இந்த ஓவியங்கள்லாம். இந்த ஓவியங்கள் கண்காட்சியில் பார்த்தீங்கன்னா கோவிந்தராஜன் ஒருத்தர் பண்ணியிருக்கார்.
ஆ வாங்க வாங்க.
இந்த ஓவியர் ஸ்டாலில் பார்த்தீங்கன்னா ஒரு லேடி அழகாக அவங்களுக்கு பாணியான ஸ்டைலில், அதுவும் இந்த ஏஜில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா ஸ்டாலையும் அழகாக நீட்டாக வடிவமைச்சு ஓவியங்கள்லாம் அழகாக வச்சு அவங்களோட பாணியில் நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. இது சாண்டு பேஸ்டு ஓவியம், சாண்டிலே பண்ணியிருக்காரு. சாண்டிலே இளையராஜா எல்லாம் அழகாக பண்ணியிருக்காரு. இந்த ஓவியத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று சாண்ட்லேயே பண்ணது ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. இந்த ஓவியரை கண்டிப்பாக பாராட்டியே தீரணும். ஒரு சிறப்பான ஓவியராக இருக்கார். ஒவ்வொரு ஓவியருக்கும் ஒவ்வொரு விதமான நலிவு சுழிவு உள்ள படங்களை வரைஞ்சிருக்காங்க. ஒரே பாணியாக இல்லாமல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஓவியங்களை வரைஞ்சிருக்காங்க. இந்த ஓவியர் பார்த்தீங்கன்னா கேன்வாஸ் போர்ட்லேயும் தாஞ்சூர் பேஸ்டு பெயிண்டிங்கும் எல்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த ஓவியர் பார்த்தீங்கன்னா அதாவது என்ன சொல்லுவோன்னா எம்பாசிங் சொல்லுவோம், எம்பாசிங் பேஸ்டு ஒர்க்காக பண்ணியிருக்கார். இந்த ஓவியமும் நல்லா இருக்குது, நான் பார்க்குறதுக்கு சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் கஷ்டப்பட்டு பண்ணுற ஓவியம் தான் embossing work, acrylic painting, but சிறப்பாக பண்ணியிருக்கார். ஸோ எல்லா விதமான ஓவியங்களுக்கும் பார்க்க வந்த அனைத்து மக்களுக்கும் நன்றி. எங்களை சில பேர்லாம் இந்த ஓவிய கண்காட்சி போது எங்களை வந்து பர்சனலாக வந்து அப்ரிஷியேட் பண்ணாங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப மிக்க நன்றி. எனக்கு தெரிஞ்சு எல்லாருக்கும் இந்த ஓவியர்கள் பண்ணின ஆர்ட்டெல்லாம் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் இந்த கலர் ப்ரஷ் art ஸ்டுடியோ சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய drawing எல்லாமே இந்த art சேனலில் பார்க்கலாம். லைவ் painting லாம் நான் எப்படி பண்ணுறேன், ஷேடிங் எப்படி பண்ணுறேன், எல்லா விதமான drawings எப்படி பண்ணுறேங்கிறது இந்த யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எல்லா விதமான ட்ராயிங்ஸும் பார்க்கலாம்.
இந்த watercolor எப்படி பண்ணணும் அதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். எல்லா விதமான ஓவியத்துக்கும் ஒருத்தர் ஒருத்தருக்கும் ஒவ்வொரு சிறப்பான ஓவியங்கள் பண்ண வரும். அதனால் நீங்களும் வந்து என்ன பண்ணுங்கள், ஓவியராகணுன்னா பொறுமையாக உட்கார்ந்து உங்களுக்கு ஏற்ற சிந்தனையை வந்து மனம் தளராமல் அழகாக வரைஞ்சி உங்களோட ஓவியங்களையும் நீங்கள் வந்து art எக்ஸிபிஷனில் நீங்கள் பண்ண ஓவியங்கள்லாம் வந்து கண்டிப்பாக வந்து டிஸ்பிளேக்கு வைங்க. கண்டிப்பாக இந்த Colorbrush Art Studio YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பர்டிகுலர் ஸ்டாலில் பார்த்தீங்கன்னா இவங்களும் கொஞ்சம் கார்னர்லாம் வந்து கோன் பேஸ்டு எம்போசிங் ஒர்க்கெலாம் பண்ணியிருக்கார். அழகாக சிறப்பான ஒர்க்காக பண்ணியிருக்கார். இந்த ஆர்டிஸ்ட்டுக்கும் ஒரு சல்யூட். ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டும் ஒவ்வொரு விதமான தொழில்நுட்பத்தை யூஸ் பண்ணி அழகாக பண்ணியிருக்காங்க. எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும் சல்யூட் ஆக்சுவலி. ஸோ இந்த ஓவிய கண்காட்சிக்கு வந்து வருகை புரிந்த எல்லா மக்களுக்கும் சல்யூட். ஒரு ஓவிய கண்காட்சி நடத்துறதுங்கிறது ஈஸியான விஷயம் இல்லை. தமிழ்நாடு அரசு அழகாக பண்ணியிருந்தாங்க. பட் ஒன்று ரெண்டு திங் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கேன் வாட்டர்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. Can waters நிறையா வச்சுருந்தாங்க குடிக்கிறதுக்கு. ஃபேன் கொஞ்சம் சில பேருக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க, சில பேருக்கு ஏற்பாடு பண்ண முடியல. அதெல்லாம் நெக்ஸ்ட் இயர் நெக்ஸ்ட் டைம்லேருந்து அவங்க வந்து சரி பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். மற்றபடி இந்த ஓவிய கண்காட்சிக்கு நல்லபடியாக நடத்தி கொடுத்த தமிழ்நாடு அரசுக்கு மிக்க நன்றி, வாழ்த்துக்கள்.